ஆத்தாடி ஆத்தா, நம்ம ஸ்கைபால் ஓட்டத்தை பாருங்கள், தனியாக போகிறாள். அந்த மாதிரி தான் ஸ்கைபால் என்ன வேகத்தில் ஓடுறா. இதெல்லாம் ஒரு குரூப் போகுது, இங்கிட்ட ஒரு குரூப் போகுது. ஆனால் நெத்து இல்லைங்க, அவ்வளோதாங்க. இருக்கிற மரத்தெல்லாம் வெட்டிட்டாங்க. ஓடி போய் சுற்றி வரட்டும். எங்கிட்டு சுற்றினாலும் அந்த அங்கிட்டு மரம் இருக்கிறாங்க, அந்த பக்கத்தான் வருவாங்க. ஒரு பண்ணை மரத்தை வர ஓடுற ஆத்தே, எல்லாரும் ஓடுறாங்க, நானும் ஓடுறேன்னு. ஓ எங்கிட்டா சுற்றி வாங்க. என்ன தெனாவிட்டு வேகமாக ஓடியாந்தாங்க, எல்லாம் நின்ட்டாங்க. ஏ கருப்பு, ரொம்ப பொறுப்பாக வந்தாங்களாடா, பாதை அடைச்சிருக்கா அப்படி சொல்லு. அதான் பையன் உள்ள நின்றுருக்காங்க, வழி தெரியாமல் முட்டுச்சந்தில் வந்து நின்ட்டாங்க. வா வா, ரிவர்ஸ் கீரை போட்டு யூட்டன் போட்டு திரும்பி வாங்க. இந்த இப்படி சுற்றி போகலாம். அங்கிட்டும் பாதை இல்லையா, இங்கிட்டும் போக முடியாதா? ஆஹா, அப்போ அப்படி சுற்றி போகணுமா? ஓடியா வா வா. சொன்னா கேட்கணும் பயவலிக்கு. ஆளுக்கு முன்னாடி விழுந்தடிச்சு ஓடுறாங்க எங்கிட்ட அங்கிட்டு. எங்கிட்ட நெத்து இல்லை, வயக்காட்டில் தான் இருக்குது, எங்கிட்ட ஒன்றும் இல்லை. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். வாங்க நாம இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரம் வந்து விட்டோம். அதான் ஆரம்பிப்போம் மேட்சில். பலூனு நீ வாட்டுக்கு அந்த வேற பக்கம் கூட்டு போயிடாத. பலூன் தலைமையில் போனால் எங்கிட்ட அது ஒரு பக்கம் பழத்தில் தள்ளி விட்டுருவாளே. அப்போ நேரம் அங்கிட்டு தான் போகிறேன். தா இங்கிட்டு வா, பலூன் தா, இங்கிட்டு வா, அங்கிட்டு வா, அங்கிட்டு வா, அங்கிட்டு நேரம் அவங்க போகாத. நடங்க, புதுசாக போகிற மாதிரியே தகச்சு தகச்சு நின்றுக்கிறீங்க. உங்களோட டைனோஸ் தான் கரெக்ட். டைனோஸே நீ வழிகாட்டு, நீ தான் பயவுள்ள வலது காலம் எடுத்து வச்சா எல்லாம் ஓடி போயிடுவாங்க. கரடி கரடி, உங்கள் மம்மி எல்லாம் இருக்கிற ஒரு பத்து உருப்படி இழுத்து ஓடி போயிட்டா. பையன் உள்ள எங்கிட்டாவது இழுத்து போகிறான். எல்லாத்தையும் இங்கே நிப்பாட்டி எப்போ வருவாங்க. அங்கிட்டு மரம் இருக்கிறாங்க, அந்த சத்தத்தை கேட்டு நெத்து பறக்க ஓடி போச்சு. இப்போ தான் நண்டு குரூப்பெல்லாம் வந்துருச்சு, இந்த பலூன் குரூப்பெல்லாம் வரணும். ஆ பத்து பத்து பேராக பிரிஞ்சுக்கிறாங்க. அத்தே கருத்தவனா என்ன எப்படி ஓடுற, பொறுமையா வா. முத்தலகே நீ சேர்ந்துட்டியா? ஏய் ஆத்தே, என்ன ஏப்பட்டு எங்கிட்டா பலூனா காணா, ஸ்கைஃபாலை காணா, வரி குதிரை வந்துட்டா. நில்லுங்க நில்லுங்க, வரட்டும் எல்லாம் வரட்டும். வருது வரு. இது எல்லாமே ஸ்கைஃபால் பரம்பரை தான், எதுவுமே மாற்றம் இல்லை. அப்படியே ஸ்கைஃபாலோட பேரன் பேத்தி எல்லாமே இருக்குது. மக பலூனே, இதுக்கெல்லாம் காரணம் தற்காவரு. நல்லா ஊமை சட்டையாக பண்ணிக்கிட்டு நீயும் அடி வெளுக்க போகிற. ஓடு ஓடு. என்ன அர்த்தம் புது அர்த்தம் கூட்டத்தை விட்டு தனியாக போகிறது? அவங்க எல்லாம் எங்கேயும் நிப்பாட்டி வச்சிருக்கேன். ஓடு ஓடு ஆண்டு. நம்ம பலூன் ரொம்ப சட்டை பண்ணுறாங்க. பார்த்தா அடிக்கணும் தான் தோணுது. அவனுக்கிட்ட முகத்தை பார்த்தா அடிக்க மேலே பாவமாக தெரியுது. அதனால் அடிக்க மாட்டேன் பய உள்ள. நான் போகாத போகாதான்றேன் அந்த பக்கம். நான் அங்கிட்டு போனப்போ நின்றுக்கிட்டே இருந்துட்டு ஆள் போனே வாத்தியார் போயிட்டானே சரட்டுன்னு போயிட்டாங்க. அவள் போனதே ஒரு பத்து ஆடு பா பாஞ்சாடு கூட்டு ஓடி போயிடா. ஆனால் ரொம்ப சட்டை, ஊமை சட்டை, நல்லா ஊமை சட்டை பண்ணி இந்தா போகிறாளா, ரொம்ப சட்டை பண்ணுறா சாமி. அவ உள்ள க எங்கிட்டா கண்ணா கட்டி ஓடி போயிடா. இப்போ போனான்னா எல்லா ஆடும் ஏய்ன்னு சொன்னோம்னா நின்றுக்கிறோம். பழுன்னு அப்படி இல்லை, நீ என்ன வேணா சொல்லு, மதிக்கவே மாட்டான். அதனால தான் பய உள்ள என்னன்னு தெரில. ஆனால் விட்டுருவேன், எங்கிட்டாவது போயிட்டு வா. ஆனால் என்கிட்ட கரெக்டாக வந்தால் செஞ்சா சரி தான் விட்டுருவேன். டோக்கியோ எங்கிட்ட டோக்கியோ கத்துறாளா? டோக்கியோவையா இல்லை யார் இதுன்னு தெரியலையே. ஆ டோக்கியோ தாத்தா வரா அவரு. இப்படி புயலாக அவர் சிட்டாக வர. ஐக்கே ஐக்கே டோக்கியோ ஓடுறது காதாண்டி ஆனால் காத்து எங்கிட்ட கூட்டத்தை விட்டுட்டியா பய உள்ள? எல்லாம் கூட்டத்தான் இருக்கு. வா ஓடியா ஓடியா ஓடியா. எல்லாம் வந்துட்டீங்களா? பலூனே ஏன் பலூனு இப்படி பண்ணுற? உசுறு எடுக்கிற, சில நேரத்தில் நல்லா இருக்க, சில நேரத்தில் அப்படியே உசுறு எடுத்துடுற. எல்லோரும் வாங்கடா சாமிகளா. உண்மைதான் எதுவுமே அட்டன்ஸாக போடல. அனைத்து ஜீவராசியில் வந்துட்டான்னு தெரில.
என்ன அண்ணன் தங்கச்சியும் ரொம்ப ஜாலியாக விளாட்றீங்களா? அடுத்த ரிக்கி பாண்டி திரிசா, ரிக்கி பாண்டி திரிசா இப்படி தான் ரொம்ப பாசமாக இருக்கும். ரிக்கி பாண்டியில் எப்படி பாசமாக இருப்பேன் பையன் உள்ள பாபியே. அதே மாதிரி உங்கள் அண்ணன் பக்கத்துலேயே தான் தெரியும். இவன் கூட அப்படி பாசம் இல்லை, இவன் தாங்க தங்கச்சியை தேடி தான் பாசமாக இருக்கான் பையன். இவ சேட்டை எங்கிட்டாவது ஒரு வீட்டுக்கு வந்தாலும் வீட்டில் இருக்க மாட்டா, வீடு சுற்றி அங்கிட்டு சுற்றிக்கிட்டே இருப்பாள். இதே அப்படி கிடையாது, ரொம்ப நல்லவே அமைதியானவே. ஆனால் பலூன் மாதிரி ஊமை சட்டையெல்லாம் பண்ணுவேன். இப்போ பண்ண மாட்டேன் பயவில். என்னடா பலூன் பாண்டி, பொறுமை பொறுமை பொறுமை, எல்லாத்துக்கும் நெத்து இருக்கு தெனாவட்டே. அதெல்லாம் நிறைய காலு கீழே கிடக்கு. இது எப்போ தின்ன மாட்டாங்க, போயிட்டு ஒரு முட்டு முட்டிட்டு திருப்பி வந்து இன்னொரு ரவுண்டு இதெல்லாம் எடுப்பாங்க. இதெல்லாம் அணில் திண்டது மிச்சம் எல்லாம் கிடக்கு. இதெல்லாம் எவனாவது கீழே பார்க்குறேன், இல்லை எத்த தண்டி கீழே கிடக்கு. வேணா பார்க்க கரடி இந்தா பாரு கரடி, அதாவது எடுத்துன்னு. ஆஹா எல்லாம் மோந்து பார்க்குறேன். அங்கே எதுவுமே இல்லாட்டி அப்புறம் கிடச்சி அப்படி எடுத்து தின்னுவியா? எவனும் தண்ணி குடிக்கல. வந்த உடனே அங்கே ஓடி போயிட்டாங்க. போய் ஒரு சுற்று போயிட்டு வந்தால் தான் அவங்க தண்ணி குடிப்பாங்க உலங்க. இந்த மரத்தெல்லாம் பார்த்தா தான் அவங்க மனசாரும். நான் பாப்பி குருவி கூட பேசியிருக்கியா ஃப்ரெண்டா அது? ஆ உள்ளே போ, உள்ளே போய் மேயே வந்து ரெண்டுக்கிட்டே என்ன செய்ய போகிற போ. நல்லா முழுக்கில் வந்து நிறுத்தி கூட கூட உள்ளே போ, உள்ளே போ, உள்ளே போ. இந்த இடத்துக்கு ஞாபகம் வந்தா எனக்கு இந்த இவனோட அண்ணன் தாங்க ஞாபகம் வர்றா. முத்தழகும் கருவாச்சி மகனு முத முதல்ல கூட்டுக்கு வர்றேன். இந்த முழுக்குள்ளே நின்றுக்கிட்டு வர தெரியாமல் கத்துறாளுங்க. அதே மாதிரி பயவுல இவளும் கத்துவா. அப்போ தான் அந்த பக்கம் நெல் போட்டிருந்தாங்க. நெல் போட்டு பறிஞ்சிக்கிற ஸ்டேஜ் நல்லா இருக்குது. இதுக்குள்ளே நல்லா எல்லாமே இந்த மஞ்சள் பூ பூக்கும்ல அந்த கொலையாக இருக்குங்க. அதுக்குள்ளே விடுறேன் பயவுல ரெண்டு பேரும் அண்ணனும் தங்கச்சி நின்று அதுக்குள்ளே ரெண்டு கத்திக்கிட்டு வரவே மாட்டேங்குது. அப்போ பொம்மையெல்லாம் கூட்டு வந்தேன். வந்தாங்க ஒரு ஒரு வாரம் லீவ் விடுவேன், அந்த மழை டயத்தில் விட்டுருவேன். நல்லா தான் வந்தாங்க, எப்படியோ இறந்து போயிட்டாங்க. இந்த முள்ளுக்குள்ளே கிடச்சாங்க புல் கொடியும் அப்படியே ஒன்றா பின்னி பிணைஞ்சு கிடச்சுங்க. நெல் போட்டு இது அலைஞ்சிருச்சு, இதில் விடவே கூடாதுன்னாங்க. நெல் அறுத்தபடி விட்டோமா நல்ல மேட்சை கிடச்சுங்க. அம்புட்டு கொடி இருந்துச்சுங்க, விடவே இல்லை. ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதமாக எந்த ஆடு மாடும் தெரியல மேயாமலே இருந்துச்சு. நல்லா மேய்ஞ்சாங்க. ஒரு வாரம் அதில் நல்லா மேட்சை கிடந்துச்சு. இப்போ பாருங்க அப்படியே வெறிச்சொடியாக போச்சு. இந்த நாள் இந்த பக்கம் வந்து மேய்ச்சோம், நல்லா மேய்ஞ்சாங்க. இன்னைக்கு கொஞ்சம் சரியாக மேயலை. ஏன்னா நேற்று கிடமாடு நல்லா ரெண்டு மேய்ஞ்சி பொறுமையாக செம்பரி ஆடு எனக்கு ரெண்டு மேய்ஞ்சுங்க. அவ்வளோ மாடுங்க இந்த ஒரு குண்டுக்குள்ளே நின்று அழகாக ரெண்டு மேய்ச்சி. இவங்க என்னன்னா ஒருத்தருக்கு வந்து மாதிரி பத்து அடி கேப் இருக்கணும். யார் யார் ஒட்டக்கூடாது பயவழிக்கு. எந்த ஆடு ஒட்டுச்சாலும் ஒன்றுக்கு ஒன்று முட்டுதுங்க. போய் டைனாஸ் நீ மட்டும் எங்கே போகிற? அன்னைக்கு நல்லா முட்டி போட்டு மேய்ஞ்சா. நீ பாரு எல்லாரும் வானத்தை பார்த்து நிற்கிறா. ஏன்னா அவ்வளோதான் புல் இல்லை. அன்னைக்கு நல்லா மேய்ச்ச கிடச்சி. இன்றைக்கி மே இருபத்தொம்போது. மே மேண்டும் போது கடைசியில் எவ்வளோ சீக்கிரத்தில் மே மாதம் முடிஞ்சு வச்சாங்க. ஜூன் மாதம் பிறக்க போகுது. எப்போ குட்டி போடு குட்டி போடு வீடியோ போடுங்கன்னாங்களே. அது எனக்கு தெரிஞ்சு இந்த ஜூன் மாதம் தான் இங்கே வரும். இன்னும் ஒரு பத்துனா அப்படியே நம்ம திரிசா பனைமரம் இல்லாமல் எனக்கு தெரிஞ்சு திரிசா முந்துவாளா பனைமரம் முந்துவாளான்னு தெரில, பார்ப்போம். என்ன தான் ரெண்டு பேரும் ஒரே நாளில் முன்னும் முன்னு விரட்டினாலுங்க. ஜூன் மாதம் பிறந்தோடனே ரிசல்ட்டு தெரிஞ்சிருங்க. இந்த இருக்கால நம்ம பனைமரம் இப்போ வளர்ந்துருக்கனால வகுறும் தெரிய மாட்டேங்குது. இப்போ தான் ஒரு ரெண்டு மூணு நாளே பார்த்தீங்கன்னா வகுறு கொஞ்சம் தெரியுது. பை போட்டதே தெரிய மாட்டேங்குதுங்க. ஏன்னா வளர்த்தியாக இருக்காளா பைபிள் பையே சின்னதாக இருக்க மாதிரி தெரியுது. நான் இறக்கிட்டா பார்ப்போம். இன்னும் ஒரு பத்து நாளுக்கு டென் டேஸில் தெரிஞ்சிடும். ஒன்றும் கண்டுபிடிக்க முடியல. எவ்வளோலாம் கொடியாடை கொஞ்சம் கண்டுபிடிக்கிறது இன்னும் ஒரு ஒரு வருஷம் ட்ரைனிங் வேணுங்க. இந்த மாதிரி கட்டை சைஸ் ஆடுகளுக்கு கரெக்டாக நம்ம நண்டுலாம் வகுறு கரெக்டாக கரெக்டாக கண்டுபிடிச்சிடலாம். இந்த இருக்கால் நெத்தி போட்டு அந்த வகுறை பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம். கொஞ்சம் நெடுவடையான வளர்த்தியானவர்களுக்கு கொஞ்சம் வகுறு வந்து ஃபிட்டாக இருக்கா கண்டுபிடிக்க முடியல. இது கொஞ்சம் இன்னைக்கு ஒல்லியாக இருக்க குண்டாக இருக்குன்னு கரெக்டாக கண்டுபிடிச்சிக்கலாம். வர்றாது இந்த ஊரில் ஒன்றுக்கு இருக்கா போயிட்டே ஆ நீ தானா? சரிடா சரிடா. நேற்று பயவில் கத்திக்கிருந்தியா, முகம் லைட்டாக மூஞ்சி வீங்கிருச்சு, செங்கோட்டாயில் கடிச்சு. இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்க. பயவில் கத்தி குமிச்சு விட்டியான். அந்த பக்கம் போகாதன்னா இந்த பக்கம் தான் போகிறது. இந்த கொடி தான் அந்த முள்ளுக்குள்ளே நிறையா கிடக்குதுக்குள்ளே நல்லா காலு கீழே தான் படத்து கிடக்கு. அது வேணாமா, இந்த கொடி வேணுமா? அங்கேருந்து வந்து இந்த கொடி தான் தின்றாளுங்க. அங்கே உள்ளே ஏகப்பட்ட கொடி இன்னும் சீச்சின்னு கிடக்கு. நம்ம ஆடு தான் தின்றுக்கு இருக்காங்க. அப்படி தின்றாலும் இன்னும் பயவில் ஏகப்பட்டது கிடக்குங்க. இப்போ மழை வந்ததுக்கு இன்னும் நல்லா தழுத்துருச்சுங்க. உள்ளே உள்ளெல்லாம் உள்ளே நல்லா பண்ணி படுக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரே அடர்த்தியாக இருக்குது. வாங்க மேடம், நான் உங்கள் மம்மியை தேடிக்கிறிக்கியா? உங்கள் அம்மாவை தேடி இருந்தா இருக்கா வர்றி, பக்கத்துலேயே இருக்கா வர்றி, நல்லா மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கா. ரொம்ப பயப்பில்லை, ஏன்னா விட்டுட்டு ஓடி போயிடுறா, அப்புறம் காணான கத்திக்கிட்டே இருக்கா. ரெட்டை சொல்லியே ரெட்டை சொல்லி எல்லாரும் அட்டாக் பண்ணுறாங்க. என்ன இடத்துல எல்லாம் முட்டுறாங்க. பையன் உள்ளங்க தனியாக ரெண்டு மேய்ய முட்டி போடுவாங்க. இப்போ தான் கொஞ்சம் உசுறு பிடிச்சி வர்றா. அப்பப்போ நெத்து கொடுப்பீங்க. ரெண்டே நெத்து திண்டு திண்டு அந்த அந்த ருசிக்கு பையன் உள்ள ஏதாவது புல்ல கடிப்பா. பையன் உள்ள இப்போ தான் கொஞ்சமாக லைட்டாக தேர் இருக்கு. அந்த எலும்பு இப்போ தான் லைட்டாக மறையுது. நம்ம கண்ணுமை குட்டியை காமிங்க காமிங்கன்னு கேட்டிருந்தீங்க. அது உங்களுக்கே ஏற்கனவே சொல்லிட்டேன். நம்ம கண்ணுமை குட்டி இறந்து போச்சு ரெண்டுமே. நம்ம கண்ணுமை குட்டி இறந்து ரொம்ப நாள் ஆச்சுங்க. அது நான் உங்ககிட்ட சொன்னேன், சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ரெண்டும் இறந்து போச்சு வேறு வீடியோவில் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். நல்லா தான் இருந்துச்சு. அது என்னமோ தெரிலங்க, இருக்கும்போதே ஒரு ரெண்டு வாரம் நல்லா இருந்துச்சு. மூணாவது வாரம் இறந்து போச்சு. அந்த சிமெண்ட்டு தாங்க, சிமெண்ட்டு சூடுனால நல்லா அந்த வெயில் கரெக்டான அந்த பங்குனி மாத வெயிலை குட்டி போட்டதுக்கு அதுக்கும் அந்த வீட்லேயும் வீடு சூடாக அப்படியே இறந்தே போச்சு ரெண்டுமே. ரெண்டு சூப்பர் குட்டிங்க. அமையல கண்ணு கண்ணுமைக்கு வாரிசே இல்லாமல் போச்சு. கண்ணுமை மட்டும் இப்போ அவ போட்ட எல்லா குட்டியும் வளர்ந்தாலேருந்து எல்லா குட்டியும் இறந்து போச்சுங்க, ஒன்று விடாமல் போச்சு. இனிமேல் அடுத்து குட்டி போட்டால் தான் அவளுக்கு முதல் வாரிசே வரும். வாங்க நல்லா மேய்ஞ்சிட்டீங்க, எனக்கு கண்டிப்பாக தண்ணி தாக எடுக்கும். வாங்க போய் தண்ணியை குடிப்போம். கிடமாடு செம்பரியாடு வரக்குள்ளேயும் தண்ணி குடிச்சா தான் வெள்ளாடு குடிக்கும். இல்லாட்டினா அது மிதிச்சுதுன்னா இது குடிக்க முடியாது. செம்பரியாடு எந்த ஆளுக்கு தண்ணி குடிச்சு போடும். ஆனால் இவங்க குடிக்க மாட்டாங்க. வெள்ளாடு சுத்தம் பார்க்கும், ரொம்ப சுத்தக்கார பயவில்லையே. வா ஓடியா ஓடியா வா ஓடியா ஓடியா ஓடியா. என்ன கத்துற? வா வா, தண்ணி தாக இருக்குதா? வா போவோம். நீ முதல்ல ஓடியா ஓடியா, எல்லாம் வரட்டும், ஒன்றும் சேரட்டும். பாரு ஓட்டத்தை பாரு. ஆத்தே இப்போ தான் கரெக்டான டைம் இதான் குடிக்க டைம். எப்படி குடிச்சா நல்லா நல்லா மனசார குடிப்பாங்க. அப்போ தான் கொஞ்சம் வயிறு நிறைஞ்ச மாதிரி இருக்கும். ஓடியா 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 பறந்துக்கு வாங்க. முந்தினமே குடிச்சிக்கலாம் நல்லா தண்ணி. ஓடி எந்த அந்த அந்த பொறுமை பொறுமை. அதெல்லாம் தண்ணி கிடக்கு. தண்ணி மோட்ரு ஓடிக்கிருந்துச்சு காலையில் இருந்தா இப்போ ஓடிக்க தாங்க இருக்குது. தண்ணி நல்லா பொறுமை. ஹா ஹா ஆ அப்படி ஓடி இதான் சுத்தமான தண்ணி. நான் மோட்ரு ஓடுதா? தண்ணிக்கெல்லாம் பஞ்சம் இல்லைங்க. அது வாடி கா அடிச்சுக்கிட்டே இருக்கு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி வளர்ந்து கிடச்சா போதுங்க. குட்டியம்மா நல்லா மனசார குடிச்சாச்சுல. இப்போ தான் தண்ணி தாகுது. அப்போ வந்து நாக்க நாக்க நீட்டிக்கிட்டே இருந்தா தண்ணி தாகத்துக்கு. குடியா குடிச்சியா போதுமா? இன்னொரு ரவுண்டு குடிச்சிக்கலாம். என்ன உம்மா வராளா? உங்கள் அம்மா குடிச்சாளா? ஆ தண்ணியை குடிச்சிக்க நல்லா. அப்புறம் இன்னொரு ரவுண்டு வந்தாலும் உருவாங்கி சொல்ல முடியாது. வேறு பக்கம் கிட்ட பிளான் போட்டு கிளம்பிடுவாங்க. திருசா குடிச்சே நல்லா நல்லா மனசார குடிச்சிக்க. வா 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 வாடா. உள்ளே இருக்க யாரா இருக்கா? கருப்புசாமி இம்மிடா இருக்கா? நல்லா சார விழுது அங்கே பாருங்க. ஒரே சார விழுது. எல்லாம் உள்ள முழுக்க நின்றுட்டாங்க. அந்த முள்ளா நின்னா நனைய மாட்டாங்க. ரெண்டு சொல்லி எங்கே வெளியில் நின்றுருக்க? நேற்று கடனுக்கு உள்ளே போ உள்ளே போ. நல்லா சார விழுந்துருக்கு. இப்போ தாங்க நல்லா டிப்பனை உட்காந்து திறந்து சாப்பிட்டேன். ஒரு அரை சாப்பாடு சாப்பிட்ருக்கேன். சட்டை சட்டை சட்டன்னு வந்துருச்சு. நல்ல மழை. ஆனால் பா ஏன்னா அது ஒரு நிப்பா மழை முள்ளுக்கிட்ட நிப்பாட்டிருக்கணும். நான் எதிர்பார்க்கல, வராதுன்னு நினச்சேன்.
கருவாச்சே இங்கிட்டு வா, எதுக்கு மழை நிற்கிற? உள்ளே உள்ள உள்ளே போ. ஆ பழுங்க பாண்டி உள்ளே வாங்கினடா. இது கொஞ்சம் நல்லா நான் மரவிடமாக தானே இருக்குது. அத்தை என்ன பியூர் ஒயிட்டாக இருக்குது, ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது அங்கிட்ட. ஏ ஆத்தே நல்ல மழை வருதுங்க. ஏ ஆத்தே எக்க இருக்க புகையாக போகுது. பியூர் ஒயிட் உங்களுக்கு தெரியுதா தூரத்தில்? ஆஹா பரவாயில்ல, எங்கிட்ட ஒரு கொஞ்சம் லைட்டாக மழை வந்துருக்கு. தேனி ஆண்டிப்பட்டி பக்கம்லாம் சொன்னாங்க மழை, ஆனால் அந்த அளவுக்கு இருக்காதுன்னு நான் நினச்சேன். இன்னைக்கு தான் மதியம் லைட்டாக ஒரு சாரை விழுந்துருக்குங்க. என்ன காற்றடிக்குது, ஆடி காற்றால குளிருது. சாதா மழை வந்தா நல்லாயிருக்கும், ரொம்ப காற்றோட வருது. கடைசியில் எந்தா என்ன உள்ளே போய் நில்லு, முட்டுறான் இல்ல, அதான் பையன் இவ்வளோ வெளியே நின்றுருக்கா. முட்டுறான் இவ்வளோ ஒன்றுக்கு ஒன்று இவ்வளோ வெளியே தள்ளிக்கிட்டே இருக்கா, உள்ளே போய் நில்லு. இது கொஞ்சம் நல்லா தாங்க இருக்குது, கணக்கு நனையாமல் இருக்க. மோனிக்கா முரட்டு மோனிக்கா நனையாமல் இருக்க வரு, நல்லா வெத்தலை வர்றியா போடு. கரடி கரடி பரவாயில்ல, நனையா அப்படி நனையாம மாட்டேங்கடா. இது நல்லா கொடை கணக்காக இருக்குங்க. இதுலேயே நின்றுங்க, அந்த அளவுக்கு இடி மண்ணெல்லாம் விழுகாது, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இந்த அவ்வளோதான் குறைஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். அந்த அவ்வளோதான் போயிடுச்சு. சும்மா ஒரு வாசம் ஒழிச்சிருக்கு, வேறு ஒன்றும் இல்லை. சரி நான் நனையாமல் இருக்கியா? மழை நின்ற பின்னாடி கொடை பிடிக்கிறேன் நின்றுச்சுங்க, அவ்வளோதான் போயிடுச்சு. பையன் உள்ள சட்ட சட்ட சட்டன்னு வந்துருச்சு. அங்கிட்டு நான் கூட சரி நல்ல மழை வருது புதுரா, ஆகா நீங்கள் நல்ல மழைடா நினச்சிக்கிருக்கேன். கடைசியில் பார்த்தா புஷ்ஷாக போச்சு, ஒன்றுமே இல்லை. வாங்க வாங்க கிளம்புவோம், கரைஞ்சிட மாட்டீங்க. நம்ம டைனோசர் அப்படி வந்துருக்கா வாத்தியாரே, என்ன மழை நின்றுச்சா வாத்தியாரே? உள்ளே ஓடி அதை தட்டி ஆடு அதுக்குள்ளே போய் நின்றுச்சாங்க. சேஃபா பாதுகாப்பா. ரொம்ப உசுறு மழை, ரொம்ப ஆசை இதாக தாண்டா இருக்கீங்க. வாங்க ஓடியா போவோம். யார் இது? தெனாவட்டு பேரா பேரேன், ஏ தெனாவட்டு பேரா, வாங்கடா போங்கடா ஓடியா. மழை நின்றுச்சு. இன்னொரு ரவுண்டு என்ன புல்லில் ஃபுல்லாக தண்ணியை நினச்சிட்டு போயிடுச்சுங்க. நான் சுத்தமாக தரமச்ச மய மாட்டாங்க, வெள்ளாடு ஓடுமே தசைப்பிடிக்க ஓடுவாங்க. இன்ன வரைக்கும் தாக்கு நிப்பாட்டி வச்சேன். இந்த பையவில் இந்த ரெண்டு காற்று அடித்தா தான் அந்த உணரும். ஒரு அரை மணி நேரம் எப்படியும் இதை முள்ள ஒரு ரெண்டு ரவுண்டு சுற்றுவாங்க, அது எனக்கு நல்லா தெரியுது. ஓகே ஓகே டைனோசர் எக்கு போட்டியா? பரவாயில்லையா, எக்குடியா எக்கு போட்டு தின்ட்டேன். சரி வாங்க ஓடி ஓடி வாங்க. அரை மணி நேரத்துக்கு கொஞ்சம் நான் ஓட வேண்டியது இருக்குது. அதுக்குள்ளே நான் சீக்கிரம் லஞ்சை முடிச்சிருங்க. அப்போ தான் மொதல் தடவை சாப்பிட்டேன். இந்தா அங்கிட்ட உட்காந்து சாப்பிட்டேங்க. ஆடு இங்கிட்ட வந்தாங்க. சரி இந்த அந்த மரத்துக்கிட்ட உட்காந்து சாப்பிட்டேன். திருப்பி இங்கிட்ட வந்து இங்கே மூணாவது வாங்க சாப்பிட்டேன். அப்போ தான் அரை டிஃபனை காலி பண்ணேன். டக்குன்னு மழை வந்துருச்சு. டக்குன்னு போகடா அட போகடா நீங்களும் வந்து டிஃபனை மூட்டு. சரி இப்போ நின்றுச்சு, சீக்கிரம் நான் சாப்பாடை முடிச்சிடணும். நீங்களே போய் டின்னரை முடிச்சிருங்க. இன்னும் கொடி தான் கடிக்க வேண்டியது, தரையில் எதுவும் எதுவும் கடிக்காதீங்க. ஒரு ஒரு மணி நேரத்துக்கு நல்லா கொடியை வாரவங்க. இந்த முடுக்குள்ள அதெல்லாம் கொடி நல்லா கிடக்கு. ஆனால் இதை விட அதுதான் பெட்ரு. அப்போதே உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அங்கே போக மாட்டேன்றாங்களே, எங்கே வாரீங்க? ஆ எதுவும் ஸ்பெஷல் விருந்து இருக்கா அங்கிட்டு பிரியாணியே? நண்டே ஏ நடுத்தரு நண்டே, எங்கிட்டாவது ஒரு பக்கம் கூட்டு போய் பழத்தை தள்ளி விட வேண்டியதான். ஒரு உன் பின்னாடி பாரு, எல்லாம் ஒரு பேரன் பேத்தி எல்லாம் அங்கே தாங்க போகுதுங்க. ஏ நண்டே பின்னாடி பாரு, எல்லாரும் ஓம் எடுத்துருக்காங்க. முடிக்கா அப்படியே முட்டி போடுவாவா? ஏ கச்சா எதுக்கு இப்படி முட்டிக்கு இருக்கா உன் தங்கச்சியை? பாரு விரட்டி விரட்டி முட்டுறா, பழியா பயிரா, எதுக்கு முட்டுறா அப்படியே? கச்சா வா கச்சா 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 தாடி ஆத்தான் தான் முட்டு முட்டுறியே வா முடிக்கா அப்படி நான் முட்டுறாளா? அவ கூட சேரா தள்ளி இல்லை, அவாடு வாடு வகுத்துலேயே முட்டி போடுவா. மோசமான சேலங்காரு பாடுகளை முட்டுறதுல ஸ்பெஷலிஸ்ட்டுங்க. யோசி யோசிக்காது அவன் நங்குன்னு முட்டிக்கிற வகுத்துல முட்டி தான் முட்டுவார். போய் போவே அங்கிட்ட. மாயக்கா எல்லோரும் ரெஸ்ட் எடுக்கிறாங்க நல்லா வெட்ட வழியில். இப்போ தான் நல்லா ரெஸ்ட் எடுக்கிறேன். ஏன்னா சூரிய ஒளியை கொஞ்சம் வெப்பத்தை வாங்குவாங்க, வெட்ட வழியாக இருக்குது. ஒருத்தனை படுக்கிறாங்க படுங்கப்பா, ஏன்னா கொஞ்ச நாள் மேலே மிச்சம், நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிடுவேன். அங்கே நண்டு தனியாக படுத்துவார். எங்கேருந்து எவ்வளோ தூரத்தில் படுக்கிற அவர், யாருக்கிட்டே வந்து ஒட்டக்கூடாது, தனியாக தான் இருக்கணும். நண்டு அது ஒரு தனி பிறவிங்க. எங்கே போய் வென்றுருக்கா அவர். இதெல்லாம் தனியாக குட்டியம்மா அங்கே போய் படுக்க போகிறா.
ஏ ஒருத்தர் கொடுத்து ஒட்டக்கூடாது. நான் வரேன், உள்ள யார் இருக்கா? நான் வரேன். புடி புடியா சின்ன வச்சு புடி புடியா. யாரா அவருக்கு? தா தா புடி. ஏ ஆத்தா புடி. வேறு யாரா? பலூன் பாண்டே இன்னும் எவட்டா இருக்காங்க உள்ள? கருச்சை ஏ பாபி எப்போ பார்த்தாலும் இதுக்குள்ளே தான் இருக்கீங்க. வா இடத்த விட்டு போகிறோம். டோக்கியோ ஏ யாத்தா புடி டோக்கியோ. ஏ பெண் குயின் தப்பிச்சா நீ? ஏ இந்த வரேன். அப்படியே ஸ்கைப்பாலு வா, தோட்டத்து பக்கம் போவோம். முடியா முடியா போதும். இங்கே வரைக்கும் நின்றது பாரு. மூமிச்சு எங்கே போயிட்டா பாரு. ஏய் ஆத்த எவனையும் காணா, எல்லாம் விட்டுட்டு போயிட்டே வரும். இந்த வர்றா வரும் மூமிச்சு. இந்த வர்றாளா பயம் இல்லை. எங்கிட்டா போய் கத்திக்கு வரேன். இன்னும் எங்கடா போயிருக்கா? நானும் பார்க்க ஆளை காணு. ஆத்தே ஏமா போகிறாரு இவரு பால் குடிக்க. இன்னும் நொட்ட புள்ள பாரு. அவள் பால் அவள் கொடுக்க மாட்டேன். ஊமிச்சாய் ரொம்ப வாசமாக இருக்கான் அவன் மகன். ஆனால் என்ன பால் கொடுத்துக்கிறியா நீ? ஏ குதிரை பாண்டியே உன் மச்சான் என்ன பால் குடிச்சிக்கிறான்டா, இவன் திருந்த மாட்டான்டா. இளந்தாரி பிள்ளை ஆகிட்டா இவன் கூட பரவாயில்ல. குதிரை பாண்டே ஏ கு மிஸ்டர் குதிரை பாண்டே எங்கடா வரி குதிரையா? ஆ நல்லா என்ன தின்ற? கடு கடுக்கன்னு தின்ற, கல்லாமிட்டாயை தின்ற. வாங்க போவோம் தோட்டத்து பக்கம் போமா. முடிய முடியா உமிச்சை உமிச்சி ரசிகர் மன்றம் பாருங்க எப்படி படுத்துக்கிட்டாங்க. தோட்டத்துக்கு போகணுன்னு பார்த்தேன்னா படுத்துக்கிட்டே எவனும் எந்திரிச்சு வர மாட்டேன்றாங்க. சரி ஒரு கொஞ்ச நேரம் படுக்க போட்டு அவன் அப்படியே பற்றி போக வேண்டியதான். லீசா ஏன் நொன்ற காலில் முள் இருக்கா? பையன் உள்ள எங்கிட்ட குத்து. அதான் படுத்து படுத்துக்கிட்டே இருந்திருக்கா. வா முடியா தோட்டத்து போய் அங்கே போய் எடுத்துருவோம். இங்கே சிக்க மாட்டா கையில் பயம் உள்ள. ஏன்னா இவங்களாம் பார்த்தா இவங்க ஒரு பக்கம் ஓடிடுவாங்க. நேராக தோட்டத்துக்கு தாங்க டைனோஸ் கரெக்டாக கூட்டி போகிறான். எங்கே முத்தலா காணாம போயிட்டாளா? அந்த கூட்டத்தில் இருக்கா. அன்னைக்கு இப்படி தான் புரிஞ்சு இந்த பக்கம் ஓடி போயிட்டா. அவள் வாட்டுக்கு ஒரு பக்கம் தனியாக ஓடி போயிடுவாங்க. அவ்வளோ வேறு உத்து பார்க்கணும். சின்ன வாண்டுகள்லாம் தனியாக பெசலாக ஒரு பிளேஸ் பிடிச்சி போகுது. வாங்க எதுக்கு ரெண்டுங்க ஓடி ஓடி. ஆஹா சாரல் வர விழுந்துச்சு. அதான் பிடிக்கும் போடு ஓடு முத்தலுங்க ஓடிரே கூட்டத்தோட. ஏய் முட்டாமல் போங்க, நேராக போயிரு. எவனும் ரெண்டாக பிரிஞ்சிடாங்க. அதாவது கூட்டத்தில் கரெக்டாக போயிடா போயிருங்க. ஓடி ஓடியா. சாரல் நல்லா வருதுங்க. அந்த ஒரே அடப்பாத்தாங்க இருக்குது. பூச்சை ஏய் ஆத்த ஓட்டத்தை ஒரு பூச்சி பொறுமையாக போ பூச்சை. சாரா விழுக ஆரம்பிச்சிச்சு சொன்ன மாதிரியே. தோட்டத்துக்கு போனோம்னா நிற்க மாட்டாங்களே, கொஞ்சம் ஓட்டம் பிடிக்க போகிறாங்க. பாப்போம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போம். அங்கனே நிப்பாட்டி வைப்போம். ரொம்ப பெஞ்சுனா அங்கனே நிப்பாட்டிருப்போம். அப்போ லைட் ஆச்சுன்னா பற்றி போயிடுவோம். ஏன்னா அங்கே நிற்கிறதுக்கு இடம் இல்லை. ரொம்ப தோதில் ஓடி போயிடுவாங்க. தட தடன்னு விட்டால் வீட்டுக்கு தான் ஓடி போயிடுவாங்க. இங்கே என்னென்னா கொஞ்சம் நிப்பாட்டலாம். அதனால் நண்பர்களே நான் இந்த காணொலியை இதோட நிப்பாட்டிக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் என்றால் லைக்காக போட்டு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். இதே நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடுபடியில் உங்களை நான் சந்திக்கவா. ஏன்னா அங்கேருந்து போய் ஓட்டம் பிடிக்கணும். ஏனென்றால் இனிமேல் தான் ஆடுகளுக்கு நல்ல மேய்ச்சலை விடணும். நல்லா இந்த நேரத்தில் மிளகாயில விட்டோம்னா அந்தளவுக்கு வெயில் அடிக்காதேமா நல்லா சூப்பராக மேய்கிறாங்கப்பா. எந்த வித ஆட்டுக்கு எந்த கழிச்சல் எதுவுமே வரல. நல்லா இருக்குது. இதுவே வெயில் அடிக்கிறவங்களும் இன்னும் ரெண்டு மூணு நாள் வெயில் அடிச்சிடும். அதுக்குள்ளே மிளகா சீக்கிரம் மேய்ச்சிட வேண்டியதாங்க. ஏன்னா வெயில் அடிச்சுன்னா விட முடியாது. அப்புறம் ரொம்ப கஷ்டம், ஆடுகள் ரொம்ப கழிய ஆரம்பிச்சிடும். அதனால தான் முடிஞ்ச அளவுக்கு இந்த மழைக்குள்ளே இந்த ஒரு வார கேப்பில் நான் நெருக்கி விட்டு அடித்து மேய்ச்சிட்டேன். முடிஞ்சாலும் நல்லா மேய்ச்சிட்டாங்க. இன்னும் ஒரு மூணு நாள் கிடச்சுன்னா டோட்டலாக வாஷ் அவுட் பண்ணி கொடுத்துருவாங்க நம்ம பசங்க. அதில் கில்லாடிங்க நல்லா காற்று அடிக்குதுங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடுபடியில் உங்களை நான் மீட் பண்ணுவா. ரைட்டா பாப்பா, see you tomorrow. பாப்பா உங்களை. பாய். வா வா.
அன்னைக்கு போட்ட பயிருங்க எவ்வளோ தூரம் நல்லா வளர்ந்துருச்சு. உங்களுக்கு ஒரு நாள் கிட்ட காட்டுறேன். இப்போ காட்டுறதுக்கு நேரம் இல்லை. எல்லாம் இப்போ தான் தோட்டத்தை மேய்ச்சி மேய்ச்சிட்டு அப்படியே மேய்ச்சிட்டு அப்படியே போகிறோம். ராசாத்திகளா பார்த்து நடங்க. மண்ணாடி மண்ணாங்கட்டிக்குள்ளே அப்படியே தத்தக்கா பத்தக்கா நடந்துக்கிருக்காங்க. ஐயாப்ப நடங்க. உழவு நேற்று தான் போட்டு விட்டோம், நல்லா உழவு போட்டு விட்டாச்சு. இன்னும் அடுத்த மூணு மாதத்துக்கு புரட்டாசி வரைக்கும் தண்ணியை குடிச்சிக்கிட்டே தெரியும் இந்த மண். அதனால தான் ஒரே உழவு பெரிய உழவு போட்டு விட்டாச்சுங்க. நல்லா கிடக்கட்டும்ட்டு அப்படியே ஏறி தெனாவட்டே மேலே தெனாவட்டே தான் கூப்பிட்டு போகிறான். பார்த்து ஏறு திருசா, பார்த்து போங்க. நீங்களா சேனக்குட்டி எல்லாம் விழுத்து விழுத்து ஒரு பக்கம் சாஞ்சு சாஞ்சு நடக்கிறாங்க. என்னமோ போதையில் நடக்கிற மாதிரி நடக்கிறாங்க. பார்த்து போக்கடா. அவன் மேலே ஏறிட்டா புள்ளிமானு. எங்கிட்ட ஒரு வழியை மேலே வெளியே ஏறியாச்சு. ஆ ஓடு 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 ஓடு.